ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி நான் போட்டிருக்க வீடியோவில் பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பூனம் சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, கூடுதலாகவும் இருக்குது. சரியா? இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடிய உள்ள பூனம் சாரி தான் பார்க்குறீங்க. இது எல்லாமே ஸ்டோன் பூனம் தெரியுதா? அந்த தெரியுது பார்த்தீங்களா ஒயிட் கலரில், அது பூரா ஸ்டோன் பூனம். ஸ்டோன் பூனம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து அறநூறுவா முடிய இருக்குது. கலர்ஸ் நிறைய இருக்குது, க்ரீன், எல்லோ, ரெட்டு. இது வந்து நார்மலாக நம்ம கட்டிக்கலாங்க வீட்டில். அந்த மாதிரி தான் ரெஃப்யூஸ்ன்னு சொல்கிறோம், இல்லாட்டி வீட்டில் கட்டிக்கிறேன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சாரீஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா பூனம் ஸ்டோன் பண்ணி இது தனி, இந்த பக்கம் தனியாக போட்டிருப்பாங்க. இது ஒரு மாடலு. இது வந்து மல்டி கலர் நிறையா இருக்கும். இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மல்டி கலர்ஸ் நிறையா இருக்கும். பார்டர் வச்சு லேஸ் வச்சு இப்படிலாம் தப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்ம எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருநாள்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்லாம் ஆடினாலும் ஆடிட்டு போகிற மாதிரி தான் கலெக்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கையில் ரொம்ப விலை கம்மியானது பூனை சாரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எயிட்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் முடிய இருக்கும். இப்போ பார்க்குற பிளாக் வந்து டூ நைன்ட்டி, நெக்ஸ்ட்டு எல்லோ வந்து two eighty seven, two hundred seventeen, two ninety. அந்த மல்டி கலர் வரும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டூ நைன்ட்டி தான். இவ்வளோ கம்மியாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்த்து தெரியுது பார்த்தீங்களா. நூற்றி எண்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா முடிய உள்ள பூனை சாரி கலெக்ஷனில் இங்கே ஹேங் பண்ணிருக்காங்க பாருங்கள். ஹேங்கரில் ஃபுல்லாக இருக்கும். இந்த மல்டி கலரில் வர நிறைய இருக்குது. கீழே இந்த இருக்குது பார்த்தீங்களா, டூ நைன்ட்டி தான் இந்த சாரி. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது அதில். நல்லா இந்த மாதிரி சாரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாகவும் காட்டும், நல்லா கலராகவும் காட்டும். கலர்ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி கலர்ஸ் அதில் இருக்குது எல்லாமே. பிளாக் கலரில் இல்லை பாருங்கள், இதில் மல்டி கலர்லேயே தனித்தனி கலர் காம்பினேஷனில் இருக்குது. இது வந்து வெறும் இரநூத்தொண்ணூறுரூவா தான். அந்த வித் ப்ளவுஸோடு இருக்குங்க. உங்களுக்கு என்ன டார்க் கலர் இருக்குது, ரெட்டு கலந்த குரலை கலந்துருக்காது, இல்லை எது உங்களுக்கு வேணும்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கலாம். டூ நைன்ட்டி தான் பார்த்தீங்களா. நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் நான் போனேன்னாக்கா நான் எடுத்து வரேன் போன சாரியில் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வாங்கிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு நான் போடுறேன். நான் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஃபிஃப்டி முடிய இருக்குது. இங்கே வந்து பூனம் பைப்பிங் சாரீஸ் இருக்கும். இந்த பைப்பிங் மாடல் வச்சு போடுறாங்க சாரியில் அது. இதெல்லாம் காட்டன் சாரி மேலே தொங்குறதுலாம். ஏன்னா அந்த சைடு இருக்குல்ல அந்த கலெக்ஷன் அது. அந்த த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி முடிய போட்டிருந்த வெறும் பைப்பிங் மட்டும் வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. அந்த மாதிரி கலெக்ஷனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளோசம் சாரியும் அங்கே தான் இருக்குது.
ப்ளவுஸும் சாரி நிறைய நீங்கள் இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து காட்டுறாரு பாருங்கள். இதுதான் ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இன்னும் இருக்குது, இன்னும் அந்த கலெக்ஷன்லாம் வந்துட்டு தான் இருக்குது இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாக்க நல்லா அந்த சில்வர் லைன் இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க ஃபோர் தேர்ட்டி டூ தான். நல்லா மூணு கலரில் இருக்கும் பாருங்கள். ஒயிட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயும் எட்ஜ்லேயும் ரெண்டுலேயுமே வரும். மேலேயும் கீழேயும் ஒயிட் கலர் வரும். அந்த க்ரீன் ப்ளூ காம்பினேஷன். இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் என்ன கலர் பிடிக்கும், என்ன கலர் இல்லையோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து விலை அதிகமாக தெரியும். ஏன்னா நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹையஸ்ட்டுன்னு சொல்லி எனக்கு வாங்குவேன் நான் வாங்குறப்ப. ஆனால் ஐயோ ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி டூ போட்டுருக்கு, ஐயோ இது விலை அதிகமாக சொல்லி இந்த கலர் அழகாக இருக்குல்லங்க, ப்ளூ கலந்தது. அந்த மாதிரி நான் எனக்கு சொல்வேன். நீங்களாம் இதெல்லாம் கம்மியாக தெரியும் உங்களுக்கெல்லாம். நீங்களாம் அதை வாங்கலாம், போய் தாராளமாக வாங்கலாம். ஃப்ளோட்டின் விட்டே காட்டலாம். ரொம்ப அழகாக ஒரு சைனாக ஒரு லுக் இருக்கும் பாருங்கள். இது உங்களுக்கு வேறு கலர் ப்ளவுஸ், இந்த இப்போ க்ரீனு, கனகாம்பர கலரு, பிங்க்கு அப்படிலாம் காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த கலர் ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் இது போடலாம். இல்லாட்டி மல்டி கலர் ப்ளவுஸ் இருந்தால் கூட போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன கைஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷனாக பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண ஹைப் பண்ணு எழுதி வரும், அதை அதையும் அமுக்குங்க, அப்போ தான் அந்த லைக் வரும். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். Bye guys.